தற்பொழுது ஐயா அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளிக்க இருக்கின்றார்கள். கேள்வி கேட்க விரும்பும் அன்பர்கள் தங்களுடைய கைபேசியை தாங்களே அன்மியூட் செய்து கொண்டு கேள்விகளை மட்டும் சுருக்கமாக கேட்கும் பொழுது அனைவருக்கும் அது பயனுள்ளதாக அமையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, முதலாவது அன்பராக ஜோதிபாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம் ஐயா. நான் கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் ஜோதி பேசுறேன் ஐயா.
நல்லது நல்லது.
வாழ்க வளமுடன் ஐயா. அம்மா வாழ்க வளமுடன் ஐயா. இந்த நான் வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த அகத்தாய்வு அடிப்படை பயிற்சியிலேருந்து அகத்தாய்வு முடிச்சு அடுத்து பிரம்மஞானம் முடிச்சிட்டேன் ஐயா.
ம்
இப்போ அருள்நிதியும் பயிற்சி எடுத்துட்டேன் ஐயா. ஆனா இப்போ அகத்தாய்வு அகத்தவம் நீ மட்டும் தவங்கள் சொல்லி கொடுக்குறாங்க ஐயா.
ம்
இப்போ ஐயா மாதிரி ஆட்கள் சொல்லி கொடுக்குறது நான் கேட்டுக்கிட்டு தவ நுணுக்கங்களும் மற்ற இதெல்லாம் சொல்லி தரீங்க ஐயா.
ம்
இந்த கண்ணாடி பயிற்சி தீப பயிற்சியை பத்தி லேசாக தொட்டு விட்டுட்டு அதை பத்தி எனக்கு தெளிவான விளக்கமே கிடைக்கலையா. அது எதற்கு பயன்படுது?
இங்க
கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும் ஐயா.
உடல் பயிற்சி சரியா செய்றீங்க, காயக்கல்பம் செய்றீங்க, தவங்கள் தான் தவ நுணுக்கம் என்ன நுணுக்கம்.
ஆமா. ம்.
ஆக்னையில காந்தத்தை கவனிக்கிறீங்க, உச்சியில உயிரை கவனிக்கிறீங்க, பேரியக்க மன்றத்துல அதே எலக்ட்ரானை கவனிக்கிறீங்க, அதுக்கு பேரு விண்ணு.
ஆமா. ம்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரிங்கய்யா. ஆ சொல்றேன் சொல்லுங்க சொல்றேன்.
ஆக்னையில கவனிக்கிறது அந்த விண்ணுல இருந்து, அந்த அதாவது சீவன்ல இருந்து வரக்கூடிய காந்தம், சீவ காந்தத்தை புருவ மத்தியில கவனிக்கிறீங்க.
ம். ம். ம்.
இப்படி இந்த கவனத்தோட நீங்க தவம் செய்றீங்களான்னு எனக்கு தெரியல. இனிமேல் அப்படி செய்யுங்க.
இல்லையா, ஓரளவுக்கு வருதுய்யா. ம். சரிங்க. வருது வருது.
உச்சந்தலையில சீவனையே கவனிக்கிறீங்க, எலக்ட்ரான், உடம்புக்குள்ள இருக்கிற எலக்ட்ரான், புரியுதா?
ஆமா. ம். ம். ம்.
பேரியக்க மண்டலத்துல உடம்புக்கு வெளியில இருக்கிற எலக்ட்ரான்,
ம்.
அதுதான் தனியாவும் இருக்குது. காற்று, அதாவது ஐம்பூதங்களா இருக்கு இல்லையா?
ஆமாங்கய்யா.
விண், காற்று, நெருப்பு, நீரு, நிலம்.
ம்.
இது அசோசியேஷன் ஆஃப் எனர்ஜி பார்ட்டிக்கிள். முதல்ல இந்த தவம் சரியா செய்றீங்களான்றத முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
ம்.
இத கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சுத்த வெளியில எதை கவனிக்கிறீங்க?
சரிங்கய்யா.
இருட்டை நீங்க பாவனை பண்றீங்க, கும்மிருட்டாக நினைச்சு பாக்குறீங்க, இருட்ட கும்மிருட்டா நினைச்சு பாக்குறீங்க மனக்கண்ணால.
ஆமாய்யா. ம். ம்.
கும்மிருட்டு தெரியும் போது அந்த விண்ணும் தெரிஞ்சிரும். இதுதான் சமாதி நிலை.
ம். ம்.
அப்பதான் உங்களுக்கு உறுதி, இதுதான் இறைநிலை, இதுதான் என் மனம்.
ம். ம்.
அதுதான் என்னவாகுதுங்க, நொறுங்கி துகள்களாகி ஐம்பூதங்களாகி அண்டங்களாகி தாவரம் புழு பூச்சி ஊர்வன கால்நடை மனிதனில் வந்து முடிந்திருக்கிறது.
ம்.
இதாங்க அகத்தாய்வு.
ஆமா.
நான் யார் அகத்தாய்வு. புரியுதா உங்களுக்கு?
அது அதெல்லாம் இது இது புரிஞ்சுட்டியா?
கண்ணாடி பயிற்சி எதுக்கு
சொல்ல கேளுங்க, இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல,
ஆமா.
இதை நீங்க புரிஞ்சுட்டீங்க இல்லையா? அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், உடல் பயிற்சி, காயக்கல்பம், தவம்.
ஆமா. ம்.
இந்த அந்த உடல் நலம், பொருள் வளம், நட்பு நலம், இந்த மூன்றுக்குமான அகத்தாய்வு முடிஞ்சு போச்சா?
ம். ம்.
உங்களுக்கு அறிவு வந்துருமா?
ம்.
இப்ப ஜீவகாந்த பெருக்க பயிற்சி எதுக்கு செய்றீங்கன்னா, குறிப்பா நீங்க தீட்சை கொடுக்கணும்ல ஆசிரியருக்கு.
ம். ம். ஓ! மத்தவங்களுக்கு.
உங்களுக்கு ஒரு நாள்பட்ட நோய் இருக்குன்னா கூட ஜீவகாந்த பயிற்சி எல்லாருமே செய்யலாம்.
ம். ம். ம்.
நோய் குணமாகும், வசியங்கள் ஏற்படும்.
ம்.
அது போக தீட்சை கொடுக்கணும், பிறருக்கு நோயை குணப்படுத்தணும்.
ம். ம்.
அதுக்கு அப்ப நீங்க இந்த ஜீவ ஜீவகாந்தத்தை கொடுக்கணும் பாத்தீங்களா?
ஓ!
அது வான்காந்தத்தை ஜீவகாந்தமாக மாற்றி உங்க உடம்புல இருந்து கொடுக்கணும்.
சரி.
அதுக்கு தான் இந்த பயிற்சி.
ஓ! சரி.
உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல எப்படி செய்யணும்னு, காலையில அதிகாலையில அல்லது சூரியன் கூட அவாய்ட் பண்ணணும் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்ணாடி முன்னாடி அதுல உட்கார்ந்து மூணு மணி ஆஹ் தெரியுமில்ல உங்களுக்கு அது?
ஆ சொல்லிக் குடுத்தாங்க. முதல் அகத்தாய்வுல, மூணாவது அகத்தாய்வுல சொல்லிருக்காங்க. ம். ஆமா. இப்ப ம். அது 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 செய்துகிட்டு இருக்கேன் ஐயா. ஆனா புரியாம செய்துட்டு இருக்கோம்.
இனி இனி புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க, அவ்வளவுதான். இதை செஞ்சீங்கன்னா பாருங்க, இதை செய்யும் போது என்ன நடக்கும்?
நல்லது, நல்லது.
உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஜீவகாந்தம் கூடும், அழுத்தம் கூடும்.
ம். ம்.
அது வெளியில இருந்து வாங்கி உள்ள வச்சுக்கிறீங்க.
ம்.
அப்ப வெளியில இருந்து வாங்குறதுக்கு என்ன செய்யணும்?
ம்.
உள்ள இருக்கிறத வெளியே எடுத்தாதான் வெளியில இருந்து உள்ள வரும்.
ம்.
அப்புறம் வெளியில எடுத்ததையும் உள்ள கொண்டு வந்துடுறீங்க. நல்லா புரியுதா?
ம். புரியுது, புரியுது.
பத்து யூனிட் வெளியில கொண்டு வர்றீங்க, உங்களுக்கு பத்து யூனிட் வெளியில இருந்து உள்ள வந்துருது.
ம்.
ஒரு பெரிய தொட்டி, சின்ன தொட்டி, ரெண்டும் தொடர்புல இருக்குது, ஒரு குழாயில இணைச்சிருக்கிறீங்க.
ம். ம். ம்.
அப்ப சின்ன தொட்டில இருந்து ஒரு ஒரு குடம் தண்ணி எடுத்தீங்கன்னா பெரிய தொட்டில இருந்து வந்துரும்.
ம்.
இப்போ சின்ன தொட்டில இருந்து எடுத்ததை மீண்டும் சின்ன தொட்டிக்குள்ள ஊத்துறீங்க.
ம்.
அப்ப என்ன ஆகும்? அந்த பெரிய தொட்டிக்குள்ள அந்த தொடர்பை நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடைச்சு வச்சுட்டு இது ஊத்துறீங்க.
ம்.
அப்ப சின்ன தொட்டில கூடுமா கூடாதா?
ம். கூடிரும், நெறஞ்சிரும்யா.
இதுதாங்க ஜீவகாந்த பெருக்கம்.
ஓ! ஓ! புரியுதுய்யா. ம்.
இத புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அந்த ஜீவ புரிஞ்சுக்கிட்டேன்யா, புரிஞ்சுக்கிட்டேன்யா. இப்பதான் புரியுது.
இப்போ நல்லா புரிஞ்சுங்க. பெரிய தொட்டியில இருந்து சின்ன தொட்டி நல்லா புரிஞ்சுக்கீங்க.
ஆ. ம்.
எல்லாருக்கும் சேர்ந்து தான் சொல்றேன்.
புரியுது. ம்.
பெரிய தொட்டி, சின்ன தொட்டி, ரெண்டு தொட்டியும் ஒரு குழாயில இணைச்சிருக்கிறீங்க. ஒரு தொ இப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஒரு குடம் தண்ணி எடுக்கிறீங்க, பெரிய தொட்டி சின்ன தொட்டிக்கு வந்துடும். அந்த குழாயை இப்ப அடைச்சிடுறீங்க.
ம். ம்.
அடைச்சிட்டு எடுத்த தண்ணியை சின்ன தொட்டில ஊத்துறீங்க. அது பெரிய தொட்டிக்கு போகுமா?
ம். போகாது.
குழாயை அடைச்சிட்டீங்கல்ல, சின்ன தொட்டில கூடிருமா கூடாதா?
ஆமா, போகாது. சின்ன தொட்டிலே கூடும். ஒரு குடம் கூடிரும்.
இதான் ஜீவகாந்த பெருக்கம்.
மகிழ்ச்சியா.
இப்படி தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா சரியா செய்வீங்க.
ம். நல்லதுங்க, நல்லதுங்கய்யா.
எல்லாருக்கும் சொல்றேன்.
நன்றிய்யா.
அப்பதான் உங்களுக்கு ஜீரண சக்தி கூடும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், உடல் இயக்க சக்தி கூடும், தவத்துக்கு சிந்தனை திறன், இந்த மூளை நல்லா நல்ல தவத்துல உயரலாம், பிறரை நோயை குணப்படுத்தலாம், பிறருக்கு தீட்சை கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
அப்பதானே அவருக்கு கையில தொட்டு கொடுக்குறீங்க, கண்ணுல பார்த்து கொடுக்குறீங்க.
ம். முடியும். ஆமா, ஆமா.
அப்ப ஆசிரியரா தொண்டு செய்யணும்னா ஜீவகாந்த பெருக்க பயிற்சி செய்யே ஆகணும்.
ம். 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 செய்துகிட்டு இருக்கேன். ஆனா வந்து பலன்ல அது எப்படிங்க பலனை பத்தி தெரியாம செஞ்சுட்டு இருந்தேன். இப்ப ஐயா சொன்னப்போ புரியுது.
இனிமே இனிமே சரியா செஞ்சிருவீங்கல்ல?
ஆ, ச- கண்டிப்பா செய்வீங்க.
ஆஹ் நாளையில இருந்து செய்யுங்க.
புரியுது.
கரெக்ட்.
மகிழ்ச்சியா, மகிழ்ச்சியா. நன்றி. வாழ்க வளம்.
நன்றி நன்றி நன்றி. ம்.
வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா, வாழ்க வளமுடன். அடுத்த அன்பராக கவிதா கோவிந்தராஜன் அம்மா, வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன் அம்மா, வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்மா.
ஐயா வாழ் ஐயா, பாவம் செஞ்சா நமக்கே தான் நோயின்றீங்கல்ல. அப்ப தினம் தினம் அதாவது ஒருத்தர் பொறாமப்பட்டாலும் அல்சர் வரும்ன்றீங்க.
ஆமா,
அப்ப வந்து பொறுப்புல இருந்து ஒருத்தர் தட்டி கழிக்கிறாங்க, அப்ப நம்ம அவங்கள திட்டுறோம், அப்ப அதுவும் பாவம் ஐயா. அவங்க நமக்கு
திட்டுறது வந்து இது வந்து கண்டிப்பா நடந்துக்கிறது. திட்டுறதுன்னா கண்டிப்பா நடந்துக்கிறீங்க, குரலை உயர்த்தி பேசுறீங்க, கண்டிப்பா நடந்து சீற்றம்னு பேரு. அவங்களுக்கு துன்பம் தரணும்னு நீங்க செய்யல, அவங்க சிந்திக்கணும், திருந்தணும், அவங்க மேல உள்ள அன்புனாலதானே செய்றீங்க.
ஆ ஆ ஆ
உங்க உங்க குழந்தையவே நீங்க கடிந்து கொள்கிறீர்கள், உங்க குழந்தைய கூட கடிந்து கொள்கிறீர்கள்.
ஆ
அது சொல்லபடி கேட்கலன்றப்ப ஒரு அடி கூட அடிப்பீங்க.
ஆ ஆ
அப்ப அது அது குழந்தைக்கு நீங்க செஞ்ச பாவம். ஏன்னா அது புரியாது. பதினஞ்சு பதினாலு வயசுக்கு அப்புறம் தப்பு அது.
ஆ
ஏன்னா நீங்க அது அதுக்கப்புறம் அதுக்கு சிந்திக்கிற புத்தி புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ புரியுதுங்க ஐயா.
அதனால இது வந்து உங்களுக்கு உண்மையில மேல ஒரு அன்புனால செய்யறீங்க, அது பாவம் அல்ல.
ஆ
ம்
ஆ. இருந்தாலும் திருப்பி அவங்க நம்மள நம்ம ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதா இருக்குது. அது நம்ம பாவமா இருந்தாலும் உம் அதனால
சரியா கேட்கலன்னா அவங்க உங்களை திட்டுறாங்கன்னா உங்க மேல தப்பு இருக்கான்னு பாருங்க, உங்க தவறை திருத்தி கொள்ளுங்க.
நம்ம ஒரு வார்த்தை ஆ சரிங்க ஐயா.
இல்ல உங்க மேல தவறு இல்ல, ஆனாலும் உங்களை திட்டுறாங்கன்னா அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவங்களை மன்னித்து விடுங்கள், வாழ்த்துங்கள்.
ஆ ஆ
இனி இப்படி செய்யாம இருக்க செய்யாம இருக்கணும், இல்ல புத்தி உண்டாகட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்த்துங்க.
ஆ ம் ம்
அப்புறம் உங்களை தொந்தரவு தர மாட்டாங்க.
ஆ சரிங்க ஐயா. ஆ ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க ஸ்பீச்சு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லது நல்லது.
ஆ நன்றி.
வாழ்க வளமுடன். கிருபாநிதி அம்மா, வாழ்க வளமுடன்மா. நீங்க அன்மியூட் பண்ணி ஐயா கிட்ட பேசலாமா?
அம்மா வாழ்க வளமுடன். ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்மா.
ஐயா உங்களுடைய பிரம்மஞான ஸ்பீச் நான் அந்த தரம் ஆழியார்ல கேட்க வாய்ப்பு கிடைச்சது. நீங்க பாரதின்னு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல சொன்னது ரொம்ப மனசுல இன்னமும் அப்படியே நிக்குது. உண்மையிலேயே அதுக்கு பொருத்தமான பேச்சு கூட இன்னைக்குயா. நன்றி. இங்க மழை கொட்டுது, நெட்வொர்க் கிடைக்குதான்னு தெரியல.
ம்.
எனக்கு ஒரு சின்ன, நீங்க உங்க ஸ்பீச்ல அதை வா எப்ப பேசினாலும் சொல்லுவீங்க ஐயா, நம்ம எல்லாரும் ஒண்ணு, எண்ணூறு கோடி ஜனமும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான் ஐக்கியமாயி வந்திருக்கான். அதெல்லாம் உண்மைதான் ஐயா. நானும் அதை பத்தி ரொம்ப சிந்திப்பேன். ஆனா நான் சில பேரை டிபெண்ட் பண்ணி தானே இருக்கேன். அப்ப அவங்களுக்கு தனி கவனம், தனி மரியாதை நான் செலுத்தினா தான். இப்ப நான் பல சில பேரை டிபெண்ட் பண்றேன், அவங்க என்னைய டிபெண்ட் பண்ணி இருக்கலாம்.
ஆமா, நீங்க பாருங்க, அதான் சொன்னேன், சமுதாயமாக வாழுகிறோம், யாரும் தனியாக இல்லை. பிறர் உதவி இல்லாம யாருமே வாழ முடியாது.
ம். கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
எல்லாருமே பிறருடைய பிறரை சார்ந்துதான் வாழ்றோம்.
ம், ம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்? நீங்கள் பிறருக்கு உதவணும், அவங்க உங்களுக்கு உதவுவாங்க.
ம், ம். இல்ல அது சுயநலமா இல்லையா ஐயா?
புரியுதா உங்களுக்கு?
அது சுயநலமா இல்லையா? அது சுயநலம் இல்லை இல்லையா? சில பேர் நம்ம உதவினா அது
நீங்க நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா?
தப்பே இல்லையா? நான் நல்லா
அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல?
ஆ, ஆ, ஆ. கரெக்ட்யா. ம். அதான் நான் யோசிச்சு நீங்க வந்தோடனே எனக்கு அந்த யோசனை வந்துரும். அங்க நடந்தது இங்க நடந்தா நான் ஒரு அகத்தாய்வு பண்ணிருவேன் உங்க இப்ப பிளேயரை பார்த்தோன்னே. இன்னைக்கு ஐயா இதெல்லாம் அப்படின்னு அதுக்காக கேட்டேன்.
ம்.
அந்த கேள்வியை நான் மனசுல வச்சுக்கிட்டே இருந்தேன். அப்ப நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு நம்ம செய்யறதும் டிபெண்ட் பண்ணிருக்கிறவங்களுக்கு செய்யறதும் தப்பு கிடையாது.
அவங்க நீங்க அவங்க உதவி செய்யறாங்களோ செய்யலையோ, நான் பிறருக்கு உதவுவதற்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆ,
லிவ் ஃபார் the society, சமுதாய நலனுக்கு நீங்க தனியா வாழ முடியாது.
புரியுது. முடியாது. கண்டிப்பா.
நீங்க முந்தின முற்பிறவி உங்க பெற்றோர்களுக்கு உதவுனாங்களா இல்லையா சமுதாயம்?
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா.
அவங்க தானே நீங்களா வந்திருக்கிறீங்க, உங்க பெற்றோர் தானே நீங்க,
கண்டிப்பா. ம். ஆமா ஐயா.
உங்க அப்பா அம்மா தானே நீங்க.
ஆமா ஐயா.
டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாலே தெரியுதும், தோற்றம் கூட உங்க அம்மாவோ அப்பாவோ மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா ஐயா.
நீங்க யாரு? உங்க அப்பா அம்மா தானே.
ஆமா.
உங்க அப்பா அம்மாவுக்கு சமுதாயம் உதவி செய்யலையா? உதவி இல்லாம வாழ்ந்துட்டாங்க அவங்க.
நிறைய செஞ்சு. ம். புரியுதுயா, புரியுது.
அப்ப நீங்க கடன்பட்டு தானே வந்திருக்கிறீங்க.
அவர்கள் அவங்க உதவியினாலதான் நானே வாழ்ந்தேன். ஆ, புரியுது.
மனிதன் எல்லோருமே சமுதாயத்திற்கு கடன்பட்டவன். அதான் சமுதாய நல சிந்தனை உள்ளவனே மனிதனாக வாழ்வான்.
புரியுது.
இந்த அரசியல் சிந்தனை அதுதானே.
நன்றி நன்றி ஐயா.
அரசியல் சிந்தனை
ஆமா.
அவன் மனிதனாகவே வாழ மாட்டான். புரியுதுல்ல?
நல்லா புரியுதுயா, நல்லா புரியுது. நன்றி ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. எனக்கு நெட்வொர்க் பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன் ஐயா. ரொம்ப சிறப்புயா.
நல்லதுமா, நல்லதுமா, நல்லதுமா.
அம்மா வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் அம்மா. நன்றிகள் அம்மா. அடுத்த அன்பராக உமையாள் அம்மா, நீங்க அட்மிட் பண்ணிட்டு பேசலாமா?
நன்றி அம்மா, நன்றி.
உமையாள் அம்மா.
அம்மா வாழ்க வளமுடன்மா. வாய்ப்புக்கு நன்றிம்மா. ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
ஆ ஐயா நீங்க இப்ப சொன்னீங்கல்லங்க ஐயா, யாரு இந்த உலகத்துல யாரு எது அனுபவிச்சாலும் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன் சொல்றீங்க ஐயா. எ- எ- எல்லாரும் நம்மளோட அதிகமா தான் அனுபவிக்கிறாங்க. ஆனா நம்ம சின்னதா அனுபவிச்சா கூட அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, இது பண்றாங்க ஐயா. அப்படியே மக்களோட தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நீங்க யாரு பாருங்க, நீங்க உங்களுக்கு எல்லாரும் நீங்க தானே, உங்களுக்கு இன்னும் புரியல.
அதான் ஐயா, அதான். ஆ. ம்.
நீங்கள் யாரு இப்ப சொல்லுங்க, நீங்கள் யாரு? நீங்கள் அறிவு, புரியுதா? சுத்த வெளிதானே, அறிவு தானே அது.
ஆமாங்க ஐயா. ஆமா.
அந்த அறிவு தான் மனித மனமாக இருக்கிறது.
ஆமாய்யா.
அப்ப அறிவு ஒன்றுதான், மனமும் ஒன்றுதானே. அப்ப எல்லாரும் எல்லாரும் அறிவு.
சரிங்கய்யா.
நீங்க யாரு? அறிவு. அப்ப எல்லாரும் நீங்க தானே. இப்ப நான் நீங்க இல்லையா?
சரிங்கய்யா.
இப்ப நான் யாருங்க?
சரிதான். சரி.
நீங்கள் நானும் ஒண்ணுதானா இல்லையா?
ஆமா ஐயா.
நான் அறிவு ஒன்றுதான்.
ம்.
ஐம்பூதங்களாகி உடலாக, உடலை இயக்கும் உயிராக, உயிருக்குள் மனமாக இருக்கிறது உங்களிடம். அப்ப நான் யாரு? அந்த அறிவு தானே.
அறிவு.
அப்ப நீங்க நானும் ஒண்ணுதானா இல்லையா? ஏன் தெரியல இன்னும்? ஏம்மா, பொண்ணு ஒன்றுதான், ஆபரணங்கள் பல.
ம். ம். ம்.
பருத்தி ஒன்றுதான், ஆடைகள் பல. புரியுதா? இது புரியலையாம்மா?
இது புரியுதுங்க ஐயா. இது புரியுதுங்க ஐயா.
இதான் அவ்வளவுதான். இப்ப இப்ப அனைவரும் நீங்க தானே இல்லையா? எங்க இந்த உலகத்துல வாழ்றவங்க எல்லாம் நீங்க தானே இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஆமா ஐயா.
பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் மோடி யாரு சொல்லுங்க? மிஸ்டர் ஸ்டாலின் யாரு?
நான் தான்.
நீங்க தானே இல்லையா?
நான் தான்.
உங்க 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 கணவன் யாரு?
ஆமா.
நீங்க தான். உங்க பிள்ளை யாரு? நீங்க தான். உங்க பெற்றோர் யாரு? நீங்க தான். உங்க சகோதர சகோதரிகள் யாரு?
ஆமா.
நீங்க தான். உங்க பங்காளி யாரு? நீங்க தான். பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் யாரு? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் யாரு? நீங்க தான். நீங்க பஸ்ல பயணம் பண்றீங்க, கார் ஓட்டுறது யாரு?
ம்.
பஸ் இயக்கிறது யாரு? நீங்க தான். கண்டக்டர் யாரு? நீங்க தான். எல்லாமே நீங்க தானுங்க. எங்க இல்லையா சொல்லுங்க பாப்போம்.
ஆமா ஐயா.
அவ்வளவுதான். நான் யார்? முடிஞ்சு போச்சு. அனைவரும் நானே, அனைத்து உயிர்களும் நானே. இப்ப தாவரம் நீங்க இல்லையா? தாவரமும் புழுவும் பூச்சியும் எதான் பகவத்கீதையில சொல்லியிருக்கு. வியாசர் சொல்றார், அர்ஜுனனுக்கு சொல்றான் கிருஷ்ணன், அர்ஜுனா, விண்ணும் காற்றும் நெருப்பும் நீரும் மண்ணும் நானே, நான் உருவமற்றவன், எங்கும் வியாபித்திருக்கிறேன். தாவரமும் புழுக்களும் பூச்சியும் ஊர்வனவும் கால்நடைகளும் அனைத்து மனிதர்களும் நானே. அர்ஜுனா, நீயும் நானே. என்னை தவிர வேற யாருமே இல்லை. நான் ஆத்மா, நான் கடவுள். இப்ப சொல்லுங்க, நீங்க யாரு? நீங்க ஆத்மா தானே?
ஆமாங்க ஐயா.
நீங்க கடவுள் தானே? எல்லாரும் கடவுள் தானே?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
நீங்க தவம் பண்ணீங்களா இல்லையா?
பண்றேங்க ஐயா.
துரியாதீத தவம் பண்ணி அந்த சுத்த வெளிய அகக்காட்சியாக நீங்கள் கண்டு விட்டால், அதுதான் முறையா தவம் பண்ணிட்டு வரணும். ஒரு வருஷத்துல அந்த கும்மிருட்டை பாத்திரலாமே, விண்ணையும் பாத்திரலாம். ஊன கண்ணுக்கு தெரியாத விண் தவத்துல ஞான கண்ணுக்கு தெரியும். அது முறையா பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஓராண்டு கால பயிற்சி போதும். அருட்பேராக்களின் அன்பு குரங்கள் நூல்ல இருக்குதா, படிங்க. என்ன உமையாள்?
சரிங்க. சரிங்க ஐயா, சரி.
ஆஹ் நல்லா படிங்க, பயிற்சி பண்ணுங்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிரும்.
ம்.
அப்புறம் நீங்க ஞானி, ஒரு கேள்வியும் வராது.
சரிங்க.
என்ன மாதிரி நீங்க கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. <laughs> கேள்வியோடு இருப்பவன் அஞ்ஞானி, கேள்விகள் அற்று இருப்பவன் ஞானி.
சரிங்க. சிறப்பு.
புரியுதா?
சிறப்பு. ஆ சரிங்க ஐயா, சிறப்புங்க ஐயா. மகிழ்ச்சி. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நல்லா புரிஞ்சு உங்களை ஞானி ஆக்கிட்டேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.
அடுத்த அன்பராக பத்மாவதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பத்மாவதி அம்மா, நீங்க அட்மிட் கொடுத்திருக்கம்மா.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. ரொம்ப அருமையான சிறப்பு, ரொம்ப தெளிவா புரிஞ்ச விளக்கங்க ஐயா.
வாங்க.
ஐயா எனக்கு ஒரு கிளாரிபிகேஷன். இப்போ நாம வேதாத்திரத்துல இருக்கோம், நாம நம்மளால நம்ம நம்ம எவ்வளவு க கடைபிடிக்க முடியுமோ அந்த அளவு கடைபிடிச்சு வரோம். இப்ப எங்க வீட்டுல சமீபத்துல நேத்து நடந்த விஷயம், நாங்க பத்து வருஷமா வளர்த்த நாய் மச பிடிச்சு வேற நாய்களை எல்லாம் கடிச்சு நாங்களே அதை வந்து கரண்ட் ஷாக் கொடுத்து கொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு. ஆனா அது விட்டிருந்தாலும் எல்லார்த்தையும் கடிச்சிருக்கோம், அது எல்லாரும் பாதிச்சிருப்பாங்க. சோ அப்படி பார்க்கும்போது அது தவறு இல்லை, அதை கொன்னது. இருந்தாலும் பத்து வருஷமா அந்த நன்றி உணர்வோடு இருந்த ஒரு நாயை கொன்னுட்டோமே அப்படிங்கிற ஒரு அந்த ஃபீல் இருக்குங்க ஐயா. அதுல இருந்து எப்படிங்க ஐயா வெளியே வர்றது?
இது பேர் தான் பாசம். பொருள் மீது வைக்கிற சடப்பொருள் விற்க மேல ஆசைக்கு பேரு பாசம், பற்று. உயிர் பொருள்கள் மீது வச்சிருக்கிற ஆசைக்கு பேரு பாசம். பற்றும் பாசமும் துன்பம்.
உங்களுக்கு தேவை நாய் தானே? நாய் நாட்டுல இல்லையா?
இல்லங்க ஐயா. எனக்கு அப்
ஒரு நாய் விட்டு அப்புறம் என்ன நாய் தேவையானா?
எனக்கு அப்- அந்த மைண்ட் செட்ல கேட்கலீங்க ஐயா. இப்ப நம்ம செயலுக்கு விளைவுன்னு வரும்போது அந்த நாயை கொண்டதுக்கு உண்டான விளைவு நமக்கு வரும் இல்லையா?
இது ஒரு தவறும் அல்ல, ஒரு தவறும் அல்ல. அந்த நாயை நீங்க சாகடிக்கலைன்னா அது நிறைய பேரு சாகடிச்சிருக்கோம்.
ஓ! ஆ ஆமா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ம்.
அப்ப மக்களுக்கு நல்லது தானே செஞ்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா. அப்ப அது குற்ற உணர்வு வேண்டியது இல்ல.
இது ஒண்ணும் தவறு கிடையாது.
ஓகேங்க ஐயா.
இதுதான் உங்க அறியாமை. நீங்க கொன்னுபிட்டீங்களா நாயை?
ஓ!
யார் சொன்னா நாயை கொன்னுபிட்டா? நாய் நாட்டுல இருக்கா இல்லையா?
ம்.
ஏங்க நாய் நாட்டுல இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்கு. இருக்குங்க ஐயா, இருக்கு.
கொன்னுபிட்டேங்கிறீங்க. இருக்குது நாய்.
ஆஹ.
நாய் இல்லாம பண்ணிட்டீங்களா நாட்டுல, உலகத்துல?
புரியுதுங்க ஐயா. இல்ல இல்ல. ம், ம்.
இப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க.
ஓகேங்க ஐயா. Okay, okay, okay.
இந்த புரிதல் தான்.
ம்.
ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. எல்லாம் நான் சொன்னேன்ல, மனிதர்கள் வாழுகிறோம். உங்க தாத்தா வாழ்றாரா இல்லையா? உங்க தாத்தாவுக்கு தாத்தா வாழ்றாரா இல்லையா?
இருக்கிறாருங்க நம்ம உலகத்துல.
நீங்க தானே அது.
இருக்கிறாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
இருக்கலாம்
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
இருக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இருக்காங்க.
தாத்தா தானே நீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அப்புறம் என்னங்க தாத்தா செத்து போயிட்டாரா? உண்மையா? ஒண்ணும் தாத்தா அவளுக்கு ஆகலையே.
ஆ.
நீங்களா இருப்பது உங்க தாத்தா.
புரியுதுங்க ஐயா, புரியுது.
இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
ம். ஆமா. ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
உட்கார்ந்து அழுவீங்களா தாத்தா செத்து போனாருன்னுட்டு?
<laughs> புரியுதுங்க ஐயா.
இதான் அறியாம.
புரியுது. ம்.
செத்த பணத்தை செத்த பணத்தை சுத்தி சாவ போகிற பணம் உப்பாரி வைக்குதுன்னு சொன்னாராம் ஒரு ஞானி.
ஆ, ஆ. ஆமாங்க ஐயா. ஆமாமா.
புரியுதா?
புரியுதுங்க ஐயா, புரியுது. எனக்கு என்ன அந்த செயலுக்கேற்ற விளைவு வரும்ல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்தது. அது
நீங்களே சொல்லுங்க, இது நீங்களே சொல்லுங்கம்மா. இப்ப உங்களை ஒரு பாம்பு, ஒரு நாய் வந்து உங்களை கடிக்க வருது, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ஒண்ணு தப்பிச்சு ஓடுவோம். இல்லைன்னா அது வந்து ம்.
அடிப்பீங்கல்ல, தடுப்பீங்கல்ல?
ம்.
தடுத்ததுல செத்து போச்சு, அடிச்சிட்டீங்க, அடிச்சதுல செத்து போச்சு, என்ன பண்ணுவீங்க?
நம்ம காப்பாத்திக்கிறதுக்காக அதைய கொண்டு
உங்களை கடிக்கலன்னா இன்னொருத்தரை கடிக்க மாட்டேன். அப்ப அதை சாகடிக்கிறது தப்பு தப்பாது.
ஆமா. அதாங்க தவறு இல்ல.
அதை சாகடிக்கலைன்னா இன்னொருத்தரை சாகடிக்கும் அது.
ஆமாங்க, ஆமாங்க. பெரிய விளைவுகள கொண்டு வந்திருக்கும்.
இதான் violence for violence carefully use in inevitable circumstances is non violence.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா?
புரிஞ்சுதுங்க ஐயா. புரிஞ்சது, புரிஞ்சது.
Do it. இதான் பகவத்கீதையில இருக்குது. அடி, யாரும் சாகிறது இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க. அடின்னா ஆன்மா அழியாது. ம்.
ஓகேங்க, ஓகேங்க. நன்றிங்க ஐயா. ரொம்ப.
கிளாரிபிகேஷன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். அடுத்த அன்பராக சபரீஷ் சுந்தரவடிவேல் ஐயா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு ஐயா கிட்ட பேசலாங்க ஐயா.
ஆ அம்மா நன்றி அம்மா. ஐயா வணக்கம் ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.
வணக்கம் சபரீஷ்.
வாழ்க வளமுடன் ஐயா. அ ஐயா ரொ- ரொம்ப சிறப்புங்க ஐயா. எனக்கு ஒரு கேள்வி. அ ஐயா, இந்த ஒரு நம்ம எங்க க்ளோஸ் உறவுகள் உறவுகள்லயே நமக்கு வந்து அ ஒரு சின்ன விரிசல் விரிசல் இருக்கு விரிசல்கள் இருக்குங்க ஐயா. உறவு உறவுல. அது வந்து அதனால நம்ம விலகி நிக்கிறது வந்து த தப்பு இல்லையான்னு ஒரு கேள்விங்க ஐயா. நம்ம கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒத்து ட்ரை பண்றோம்.
என்ன விலையை நிக்கிறீங்க? என்ன விரிசல்? என்ன விரிசல் சொல்லுங்களேன். உங்களை யாராவது உங்கள்கிட்ட உறவா இருந்தவங்க இப்ப உறவா இல்லையா?
ஆமாங்க ஐயா. கரெக்டுங்க ஐயா.
சொல்லிட்டு போறாங்க. இப்ப என்ன, இப்ப அவங்க அவங்க உங்ககிட்ட பேசலன்னா உறவுனா என்னங்க? உறவுனா என்னங்க? உங்க பேசணும், உங்களுக்கு பேசணும், உங்களுக்கு ஏதாவது உதவணும், இதான உறவு.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு பேசலைன்னா நீங்க செத்து போயிருவீங்களா?
மாட்டுவோம் ஐயா.
அவங்க யாராவது உதவலைன்னா நீங்க செத்து போயிருவீங்களா? வாழ முடியாதா?
ஆஹ் இல்ல வாழ முடியும் ஐயா.
அப்புறம் என்ன விட்டுருங்க,
ஓஹோ!
என்ன சொல்லுங்க?
சரிங்க ஐயா. சரிங்க.
நீங்க உயிர் வாழ முடியாதா? உலக இன்பங்களை அனுபவிக்க முடியாதா? நல்லா புரிஞ்சுக்க தம்பி. ஒண்ணு உயிர் வாழுதல், இன்னொன்னு உலக இன்பங்களை துய்த்தல். இதற்கு பிறருடைய உதவி வேண்டும், பொருள் வேண்டும். பொருள், புகழ், மக்கள் உறவு, புரியுதா?
சரிங்க ஐயா.
இது வேணும். உங்களுக்கு இருக்கா இல்லையா? ஏ என்பவர் உதவவில்லை என்றால் பி என்பவர் உதவி கொண்டிருக்கிறார்.
ஆ இருக்குங்க.
உதவும் உறவுகள் இல்லாமலா போயிட்டீங்க?
சரிங்க ஐயா.
ஆஸ்திரேலியாவில நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா?
இல்ல நிறைய பேர் இருக்காங்க.
அப்புறம் என்ன, எல்லாரும் உங்களுக்கு உதவிட்டு தானே இருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
குடும்ப உறவு உதவலைன்னா சமுதாய உறவு உதவுது.
சரிங்க ஐயா.
உதவுதா உதவலையா ஆஸ்திரேலியாவுல?
அ உதவு உதவுறாங்க ஐயா. கண்டிப்பா.
அப்புறம் என்ன, அப்புறம் என்ன குறை உங்களுக்கு இப்ப சொல்லுங்க. குறைய சொல்லுங்க, தீர்த்து வச்சு.
இப்போ இல்ல இப்போ இப்போ ஓரளவுக்கு நிறைவா இருக்குங்க ஐயா. ரொம்ப நன்றி.
அப்புறம் முடிஞ்சு போச்சுங்க.
கண்டிப்பாங்க ஐயா. ரொம்ப சிறப்பு ஐயா. ரொம்ப நன்றி. நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி.
நன்றிகள் ஐயா, வாழ்க வளமுடன். லக்ஷ்மணன் காந்திமதி ஐயா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு ஐயா கிட்ட பேசலாங்க ஐயா. ஐயா மைக் ஆன்ல தான் இருக்கு, நீங்க பேசுங்க ஐயா.
அம்மா ஐயா வாழ்க அம்மா வாழ்க வளமுடன்மா.
லக்ஷ்மணன்
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க தம்பி,
ஐயா
சொல்லுங்க.
பிஃபோர் இப்ப ஒரு பொதுவான ஒரு விஷயமா கேட்கிறேன். குடும்ப நபர்கள்லே முரண்பாடான எண்ணம் எண்ணங்கள் இருக்குது. அவங்க சொல்றது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, சொல்றது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கிற ஒரு சூழல் வரும். கணவன் மனைவிக்குள்ளே உள்ள விஷயங்கள் ஒரு அட்வைஸா சொல்றோம், அவங்களுக்கு கோவம் வருது, விட்டு கொடுத்து அனுசரிச்சு பொறுமையா போறோம். அது அந்த மனநிலையிலேயே நம்ம இருக்கிறோம். பட் அவங்க ஒரு சில நேரங்கள்ல மாற்றங்கள் இருக்குது. குடும்ப நபர்கள்ல எப்படி மனைவி, அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே ஒரு இது மாதிரி இருந்துட்டு இருக்க.
இப்போ நீங்க தெரிஞ்சிட்டீங்க, வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் இருக்கு உங்களுக்கு. நான் யாருக்கும் துன்பம் தரக்கூடாது, நான் பிறருக்கு உதவணும். இந்த அறிவு நிலையில இருக்கிற போது நீங்க யாருக்காவது துன்பம் தருவீங்களா? தரமாட்டீங்க. பிறருக்கு உதவி வாழ்வீங்க. இதே அறிவு இப்ப இங்க மனவளக்கலைக்கு வந்ததுனால இப்ப உங்களுக்கு அந்த உறவை எப்படி பராமரிக்கணும், உறவுடைய அவசியம் என்ன, உறவு இல்லாம வாழ முடியாது அப்படின்னு தெரிஞ்சிட்டீங்க. இது உங்க மனைவிக்கும் தெரிஞ்சிட்டா இந்த பிரச்சனை இருக்குமா? உங்க பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிட்டா, உங்க பெற்றோருக்கு, உங்க உடன் பிறந்தவர்களுக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் இருந்தா உங்களுக்கு இப்ப இந்த பிரச்சனையே வந்திருக்குமா? இல்ல. இப்ப என்ன செய்யலாம்? அவங்க இல்ல, இப்ப அவங்க வந்து வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் நீங்க அவங்கள என்ன செய்யணும்? வாழ்த்தணும். அறிவுரை சொல்லலாம். சொல்லி கேட்கலன்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா சண்டை தான் வரும். சொல்றதை விட திரும்ப திரும்ப வாழ்த்திக்கிட்டு பாருங்க. அதிகாலையில வாழ்த்துங்க, தவம் பண்ணும் போதெல்லாம் வாழ்த்துங்க. கண்டிப்பா சில நாட்களில் அவர்கள் மாறி விடுவார்கள். உங்களுக்கு துன்பம் தர மாட்டாங்க, வேற யாருக்கோ கூட துன்பம் தந்துகிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? இதை வாழ்த்தும் பயன்ல ப- படிச்சிருக்கீங்கல்ல, தவம் செய்து வாழ்த்தணும்னு தெரிஞ்சிட்டீங்கல்ல, அன்போட வாழ்த்தணும். அவங்க யாரு? அதுவும் நீங்க தான். புரியுதா? அப்ப அவங்களும் நல்லா இருக்கணும். அவங்க இப்படி தவறான செயலை செஞ்சு எனக்கு துன்பத்தை தந்து என்னுடைய வருத்தத்தை சம்பாதிச்சு அவர்கள் துன்பப்பட போகிறார்களே. அதனால மனைவி கணவன்கிட்ட சண்டை போடுறாங்கன்னா நீங்க மனைவி மேல ஒரு இரக்கம் வரணும். இப்படி அநியாயமா என்னை பாடா படுத்தி இவா கடைசியில துன்பப்பட்டு சாக போறாளே அப்படின்னு நீங்க சொல்லலாம். சொல்லி கேட்கலன்னா நீங்க வாழ்த்திடணும். புரியுதா?
வாழ்க வளமுடன் ஐயா. நெட்வொர்க் இஷ்யூவால அவர் லெஃப்ட் ஆயிட்டாருங்க ஐயா. ஐயா
சரி, இருக்கிறவங்க கேட்டாங்கல்ல, ரைட்டுமா?
ஆ, ஆமாங்க ஐயா. ஐயா சாட் பாக்ஸ்ல ஒரு ஐயா கேள்வி கேட்டிருக்காங்க. காலையில வந்து மலம் கழிக்கிறதுக்காக ஏதாவது சொல்லுங்க ஐயா அப்படின்றது.
ம்.
விடிய காலையில மலம் கழி.
அதாவது இரவு உணவு வந்து ரொம்ப தாமதமா சாப்பிடுறவங்களுக்கு வரும் அஜீரணமா. மலம் கழியலன்னா ஜீரண உறுப்புகள் சரியா வேலை செய்யல. நம்ம பயிற்சிகள் செய்யணும், உணவை ஒழுங்குபடுத்தணும். நல்ல எளிய உணவு, சீ எளிதாக சீரணிக்கக்கூடிய உணவு எல்லாம் சாப்பிடணும். நம்ம பயிற்சிகள் செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், காயகல்பம் பண்ணணும், தவம் பண்ணணும், இல்லைங்களா? இல்ல மலம் க மலம் இலக்கி சில இதெல்லாம் இருக்குது, அதுல நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் இருக்குது, சில மூலிகைகள் இருக்கு. அது சாப்பிட்டீங்கனாலே காலையில மலம் நல்லா போயிடும். அது மருந்து மட்டும் பண்ணா இப்ப சரியா வராதுமா. உடல் பயிற்சி, காயகல்பம், தவம், உணவு முறை. அந்த மருந்துங்கிறது உணவுல தான், உணவு முறையில தான் மருந்து வருது. உணவும் மருந்து எல்லாம் ஒண்ணுதான். சரியா?
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.